வணக்கம் மக்களே. அதிமுகவில் மீண்டும் ஓபிஎஸ், சசிகலா அவர்கள் டிடிவி தினகரன், செங்கோட்டையன் ஆதரவாளர்கள் ஒட்டிய அதிரடி போஸ்டர் எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடியா? இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதிமுக கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடிகர் எம்ஜிஆர் காலத்திலிருந்தே கட்சியில் இருக்கிற முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களை அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீங்க சொல்லி உத்தரவிட்டிருக்காங்க. இது அதிமுக வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள இந்த நிலையில முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனின் ஆதரவாளர்கள் 300 பேர் நேற்று எடப்பாடி பழனிசாமிக்கு ராஜினாமா கடிதம் அனுப்பியிருக்க இந்த நிலையில இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து 2000 நிர்வாகிகள் கூண்டோடு அதிமுகவிலிருந்து நேற்று விலகியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. அதே நேரத்தில் தேனி மாவட்டத்துக்கு பிரச்சார கூட்டத்திற்காக சென்ற எடப்பாடி பழனிசாமியின் வாகனத்தை முற்றுகையிட்டு பெண்கள் மற்றும் தொண்டர்கள் மீண்டும் அதிமுகவில் பிரிந்தவர்கள் ஒன்று சேர வேண்டும் என கோஷமிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது எடப்பாடி பழனிசாமிக்கு கட்சி வட்டாரத்தை அழுத்தத்தை கொடுப்பதாக கூறப்படும் நிலையில தற்போது முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களின் ஆதரவாளர்கள் ஒட்டிய போஸ்டர் கவனத்தை ஈர்த்துள்ளதே சொல்லலாம். அதாவது புரட்சி தலைவி அம்மாவின் நூற்றாண்டு கால கழக வெற்றி கனவை நனவாக்க நினைக்கும் கழக முன்னோடி மாண்புமிகு செங்கோட்டையனோட முயற்சிக்கு அதிமுக தொண்டர்கள் சார்பில் நன்றி என எழுதப்பட்டுள்ளது. மேலும் அந்த போஸ்டரில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன், டிடிவி தினகரன், ஓபிஎஸ் மற்றும் சசிகலா, ஜெயலலிதா ஆகியோரோட புகைப்படங்கள் இடம்பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.